உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தினை சமர்ப்பித்தவனாக எனது வார்த்தைகளை துவங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவும் அண்ணலம் பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு ஏவியிருக்கின்றார்களோ அதை எடுத்து நடக்கவும், எதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறு நம்மை தடுத்திருக்கின்றார்களோ அவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் நான் வசியச் செய்கின்றேன். வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நல்லருள் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்பதை பல கோணங்களிலும் நாம் பகிர்ந்து வருகின்றோம். பெற்றோர்கள் தினம், ஆசிரியர்கள் தினம், உழைப்பாளர்கள் தினம், போதை ஒழிப்பு தினம், இப்படி என்னென்ன தினங்கள் இருக்கின்றதோ மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசினாலே எல்லா தினங்களையும் கொண்டாடியவர்களாக நாம் ஆகிவிடுகின்றோம். ஏனென்றால் பல்துறைக்கும் பல்கலைக்கழகமாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பு தைக்கும் தொழிலாளியின் கையை முத்தமிட்டு உழைப்பாளர்களின் உன்னதத்தை உலகுக்கு உயர்த்தியவர்கள் அல்லவா மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மேற்கூறிய வசனத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு தங்களுடைய உயிரை விடவும் மேலானவர்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான். சூரத்து தௌபாவினுடைய வசனத்தில் உங்களுடைய பெற்றோர்களை விடவும் உற்றார் உறவினர்கள், மனைவி, மக்கள், நீங்கள் நேசிக்கின்ற வியாபாரம், நீங்கள் விரும்புகின்ற வீடு அனைத்தை விடவும் அல்லாஹும் ரசூலும் உகப்பாகாத வரை நீங்கள் முஃமினாக முடியாது. அப்படி ஆகாவிட்டால் அல்லாஹ்வின் தண்டனையை எதிர்பாருங்கள் என்று சூரத்து தௌபாவினுடைய ஆயத்தின் சுருக்க கருத்தாகும். அதைத்தான் பெருமானாரும் கூறுகின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பெருமானாரின் மீது வைத்திருந்த அல்லாஹ் வைத்திருந்த பேரன்பு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மஸ்ஜிதுன் அக்ஸாவை முன்னோக்கி தொழுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டிருந்த பொழுது பெருமானாரின் பதினேழு மாதங்கள் அவ்வாறு முன்னோக்கி தொழுதார்கள். ஆனாலும் அவருடைய உள்ள கடக்கையினுடைய ஆவல் இந்த உலகத்தின் முதல் ஆலயமான இன்ன அவ்வல பைத்தின் உலிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத், மக்கா கஅபாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்ற பேர் ஆவல் பெருமானாரின் உள்ள கடக்கையில் இருந்ததை அறிந்த ரப்பு ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம் கிப்லத்தன் தர்லாஹா, நீங்கள் விரும்புகின்ற கிப்லாவின் பக்கம் திரும்பிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பெருமானாரின் விருப்பத்தை அங்கு முன்னிறுத்துகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் வஹியை வாங்குவதற்கு குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாக சென்ற பொழுது, ஏன் முந்தியே வந்து விட்டீர்கள்? அஜில்து இலைக்கு ரப்பி கிளி தரலா, நீ பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக முன்னாடி வந்தேன் என்று சொன்னார்கள். சுருங்கச் சொல்லி கடக்கின்றேன். பொருத்தத்தை தேடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்றார்கள். அல்லாஹு ஜல்லஷான் ஹோதாலா பெருமானாரின் பொருத்தத்தை இங்கு குறிப்பிட்டு நீங்கள் விரும்புகின்ற கிபிலாவின் பக்கம் முன்னோக்குங்கள் என்று மாநபிக்கினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணரச் செய்கின்றான். நாம் பெருமானாரின் மீது வைத்த அன்பை விட பெருமானார் நம் மீது வைத்த அன்பிற்கு ஈடாகாது என்பதற்கு ஆயிரம் ஆயிரம் சான்றுகள் இருக்கின்றன. நாம் எத்தகைய அன்பு வைத்திருக்கின்றோம், பெருமானார் நம் மீது எத்தகைய அன்பு வைத்திருக்கின்றார்கள். எல்லா நபிமார்களுக்கும் பிரத்யேகமான ஒரு பிரார்த்தனை உண்டு. அத்தனை பிரார்த்தனைகளையும் எல்லா நபிமார்களும் இந்த உலகத்திலேயே அதை உபயோகப்படுத்திக் கொண்டார்கள். கையில் ஒரு பவர்ஃபுல்லான பிரார்த்தனை இருக்கின்றது. ஷைபே அபி தாலிபில் மூன்றாண்டு காலம் பசியும் பட்டினியும் இலைகளையும் கொலைகளையும் தலைகளையும் தின்று கொண்டிருந்த பொழுதும் கூட அந்த துவா அவர்களிடம் இருந்தது. தாயிஃப் நகரத்திலே கணுக்கால் உடைந்து குதிகால்கள் குருதி சகதிகள் நனைந்து கொண்டிருந்த பொழுதும் கூட அந்த பிரார்த்தனை அவர்களுடைய கையில் இருந்தது. உஹதிலே பல் உடைந்து தலை கவசத்தின் வளையம் தன்ன கன்னத்தில் கிழித்து குருதி ஓடிய பொழுதும் கூட அந்த பிரார்த்தனை அவருடைய கையில் இருந்தது. ஏன் தன்னுடைய பேரப்பிள்ளை ஹுசைன் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு ஷஹீதாக்கப்படுவார்கள் என்று அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஹசன் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு விஷமூட்டி கொல்லப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டது முன்கூட்டியே. ஃபாத்திமா நாயியே கேட்டார்கள், எல்லா நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்டிருந்த அந்த பிரத்யேகமான பிரார்த்தனையை உபயோகித்து உங்களுக்கு பிரியமான இந்த பாச மலர்களை காப்பாற்ற வேண்டாமா என்று கேட்ட பொழுது நபியின் பதில், நான் அதை தக்க வைத்திருக்கின்றேன். மஹ்ஷரிலே நாளை என்னுடைய உம்மத்துகள் பாவிகள் அனைவரையும் சொர்க்கத்தில் கரை சேர்ப்பதற்காக நான் அதை தக்க வைத்து உபயோகப்படுத்தாமல் இருக்கின்றேன் என்றால் இந்த அன்பிற்கு நாம் செலுத்தக்கூடிய அன்பு எம்மாத்திரம்.
தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள் அனைத்தை விடவும் இந்த உம்மத்தை கரை சேர்ப்பதற்காக தான் பட்ட கஷ்டங்கள் அனைத்திலேயுமே அதை உபயோகிக்கப்படுத்தாமல் இருப்பது பெரிய ஆளுமை. கையில் ஒரு பெரிய சக்தி இருக்கும் பொழுது தக்க சமயத்தில் அதை பயன்படுத்திடுவோம். ஆனால் எத்தகைய நிலையிலும் நிலை குலையாமல் அந்த பிரார்த்தனையை நான் தக்க வைத்திருக்கின்றேன் என்றார்களே, இத்தகைய அன்பிற்கு முன்பு நாம் செலுத்தக்கூடிய அன்பு எத்தகையது? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன் திருமறையில் அதை தான் கூறுகின்றான். அவர்களை எப்படி பிரியம் வைக்க வேண்டும் என்பதற்கான சத்திய சஹாபிகளையும் அல்லாஹ் உருவாக்கி காட்டி, ஃபைன் ஆமனு பி மிஸ்லிமா ஆமன்தும் பிஹி, அவர்கள் ஈமான் கொண்டது போல நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று இந்த உலகிற்கு அவன் கட்டளையிடுகின்றான். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பரிசுத்த மனைவிமார்களுடன் ஏற்பட்ட ஒரு சின்ன பிணக்கிற்காக ஈலா என்ற ஒரு மாத காலம் மனைவிமார்களுடன் பேச மாட்டேன் என்று தனித்திருந்தார்கள். வெளியிலே வதந்தி பரவியது, மனைவிமார்களை எல்லாம் அவர்கள் மணவிலக்கு செய்து விட்டார்கள் என்ற வதந்தி பரவியது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் இருக்க முடியவில்லை. பெருமானாரை சந்தித்து இது உண்மையா என்று கேட்பதற்காக வருகின்றார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மெய்காப்பாளராக வாசல்ல நிற்கிறார்கள், அனுமதி கேட்கின்றார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாரிடம் அனுமதி கேட்ட பொழுது பெருமானார் மௌனமாக இருந்து விட்டார்கள், அனுமதி கொடுக்கவில்லை. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு திரும்பி போயிட்டாங்க. ஆனாலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்க முடியல. மீண்டும் வருகிறார்கள், மீண்டும் அனுமதி கேட்கின்றார்கள், மீண்டும் மௌனமாகவே இருக்கிறார்கள். இப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திரும்பி செல்லவில்லை. அது பெரிய கோட்டை கொத்தளங்கள் இல்லை, இங்க நின்று பேசினா உள்ள தெரியும். தலைமறை மறைக்கக்கூடிய அளவுக்குண்டான மதில் சுவர் தான், கூரையால் வேயப்பட்ட வீடுதான். எந்த சிம்மாசனத்திலும் பெருமானார் அமரவில்லை. அவர்கள் அமர்ந்த இடம்தான் சிம்மாசனம் ஆனது என்பதுதான் வரலாறு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வெளியிலே நின்று சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய பரிசுத்த மனைவிமார்களில் என்னுடைய மகள் ஹப்சாவும் இருக்கின்றார்கள். ஹப்சா நாயிக்காக வேண்டி பரிந்துரைக்காக நான் வரவில்லை. உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால் என்னுடைய மகள் ஹப்சாவின் தலைவை சீவி உங்களுடைய காலடியில் நான் வைப்பேன் என்று சொன்னவர்கள் தான். பெற்றோர்களை விடவும் பிள்ளைகளை விடவும் பெருமானாரை நேசித்த விதம். உடனே ரசூலுல்லாஹ் உமர் ரலியல்லாஹு தஆலா உள்ள வர சொல்லுங்க முதல்லன்ட்டாங்க. அது நீண்ட சம்பவம்.
பெருமானாரின் பிரிவுக்கு பின்னால் பரிசுத்த மனைவிமார்கள் எல்லாம் ஹஜ் செய்ய வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலாவிடம் அறிவித்த பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அரசர்களுக்கும் கவர்னர்களுக்கும் ஹலீஃபாக்களுக்கும் யாருக்கும் இல்லாத பெரிய பாதுகாப்பு வளையத்தை ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் ஹஸரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் தலைமையில் ஒரு பெரிய பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி பரிசுத்த மனைவிமார்களை ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு வழி அனுப்பி வைத்தார்கள். ஏன் இவ்வளவு சொன்னார்கள்? யா நிசா அந்நபி லஸ்துன்ன கஅஹதி மினன் நிசாய். பெருமானாரின் பரிசுத்த மனைவியர்கள் பார்த்து குர்ஆன் பேசுகிறது, நபிமாருடைய மனைவிமார்களே, நீங்க மற்ற பெண்களை போல இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களே மற்ற பெண்களை போல இல்லைன்னா ரபி எப்படி நம்மளை போன்றவர்களாக இருப்பார்கள்? இப்படி ஒவ்வொரு சஹாபிகளும் பெருமானாரினுடைய கண்ணியத்தை நிலைப்படுத்தியதை வரலாறு முழுக்க பார்க்கலாம். வரலாற்று ஆசிரியர்கள் அதைத்தான் ஆச்சரியப்படுகின்றார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ரினுடைய களத்திலே யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது. உபைதத் இப்னு ஆமிர் இப்னு அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாளேந்தி சென்ற பொழுது எதிரிகள் செதறி ஓடுகின்றார்கள். இவருடைய வாளிலிருந்து நாம் தப்ப முடியாது என்று வேறு பக்கம் ஓடுகின்றார்கள். ஒரே ஒருவர் மட்டும் எதிர் நின்று அவரை தூசணமாக பேசி ரோஷம் போட்டுகின்றார். ஒரு ஆண் பிள்ளையாக இருந்தால் என்னுடன் மோதிப்பார். உபைதத் இப்னு ஆமிர் இப்னு அல் ஜர்ராஹ் அவங்கள விட்டுட்டு வேற பக்கத்துக்கு போயிட்டாங்க. அங்குள்ளவர்கள் செதறி ஓடுகின்றார்கள். அங்கேயும் அவர் இவரை மோசமாக வசைபாடி என்னோடு மோது என்று ரோஷம் ஓட்டுகின்றார், விசனப்படுத்துகின்றார், ஆவேசப்படுத்துகின்றார். அப்பொழுதும் அவரை விட்டுட்டு இவங்க வேற பக்கத்துக்கு போயிட்டாங்க. மூன்றாவது முறையாக எதிரே நின்றவர் இவரை வசைபாடாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசைபாடிய பொழுது குதிரையிலிருந்து தாவி குதித்து அவரை சூர சம்ஹாரம் செய்து வெட்டி வீழ்த்தினார். அவருடைய தந்தை தான். இரண்டு முறை தன்னை திட்டிய பொழுது ஒதுங்கி போன அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்கிய பொழுது ஒரே வீச்சிலே தன்னுடைய தந்தையை கொன்று ஒழித்தார். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஜாலூத் என்ற கொடுங்கோலனை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொன்றதை குறித்து குர்ஆன் கூறும், வகத்தல தாவூத் ஜாலூத், ஜாலூத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொன்றார்கள் என்று கூறக்கூடிய ரப்பு பத்ர் களத்திலே சஹாபிகள் செய்த அந்த சூர சம்ஹாரத்தை ஒமா கதலூஹும் வலாக்கின் அல்லாஹ கதலஹும், அவர்கள் கொல்லல, அல்லாஹ் கொன்றான் என்று சஹாபிகள் செய்த அந்த விஷயத்தை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா கூறுகின்றான். சஹாபிகள் செய்ததை தான் செய்ததாக அல்லாஹ் அங்கு நிரூபணம் செய்கின்றான். எந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானாரும் கூறினார்கள், அவர் தந்தையை கொல்லவில்லை, குஃபுரை கொன்றார் என்று. அல்லாஹ் அவர் கொல்லவில்லை, நான் கொன்றேன்கிறான். இப்போ குர்ஆனை ஓதக்கூடியவர்களுக்கு அது தெரியும். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கொடுங்கோலனைத்தான் கொன்றான், அங்கு அல்லாஹ் கொன்றதாக சொல்லல. வக்கத்தல தாவூது ஜாலூத்த என்று சொன்னவன் இங்கு வலாக்கின் அல்லாஹ கதலஹும், அல்லாஹ் தான் கொன்றான் என்று கூறுகின்றான். தல்ஹத் இப்னு பர்ரா சிறுவராக இருந்தபொழுது பெருமானாரின் அவைக்கு வருகின்றார்கள். உத்தரவிடுங்கள் யா ரசூலல்லாஹ், ஏதாவது வேலை சொல்லுங்க நான் செய்கிறேன் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற சஹாபிகளுக்கும் நமக்கும் ஒரு பாடத்திற்காக சொல்கின்றார்கள், உக்துல் அபாக்க, உன் தந்தையை கொன்றுவோ என்று சொன்னார்கள். என் தந்தையை ஏன் கொல்லணும்? அவர் என்ன செய்தார்? அவர் என்ன பாவம் செய்தார்? எதுவும் கேட்கல, உருவிய வாளுடன் சென்று விட்டார்கள். உடனே சிறுவரை அழைத்து, நான் உறவுகளை துண்டிப்பதற்காக அனுப்பப்படவில்லை என்று அவருடைய ஈமானை பரிசோதித்து நமக்காக அந்த பாடத்தை நடத்தினார்கள். அதே தல்ஹத் இப்னு பர்ரா நோய்வாய்ப்பட்டு பிற்காலத்தில் மரணத்தின் படுக்கையில் இருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சந்திக்க செல்கின்றார்கள். மயக்க நிலையில் இருக்கின்றார்கள். நிலைமையை தெரிந்து கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது மரலல் மௌத், இந்த நோயிலே இவர் மரணித்து விடுவார், அவ்வாறு மரணித்து விட்டால் எனக்கு சொல்லுங்கள், நான் உடனே வந்து விடுகிறேன் என்று சென்றார். பெருமான் சென்றதும் தல்ஹத் இப்னு பர்ரா மயக்கம் தெளிகின்றார்கள். கஸ்தூரி வாசம் கமழுகின்றது. பெருமானார் வந்துவிட்ட அறிகுறியதென்று பெருமானார் என்ன சொன்னார்கள் என்று கேட்கின்றார்கள். சஹாபிகள் தயங்குகின்றார்கள். ஆனாலும் வற்புறுத்தி கூறிய பொழுது, இது மரலல் மௌத், நீங்க மௌத்தாகிடுங்க, எனக்கு உடனே தகவல் சொல்லுங்கிறான். தல்ஹத் இப்னு பர்ரா சொல்கின்றார்கள், நான் இரவு நேரத்திலே மூத்தாகிவிட்டால் ரசூலுல்லாஹ்க்கு சொல்ல வேண்டாம், ஏன்னா வரக்கூடிய வழியில் யூதர்களால் பெருமானாருக்கு ஆபத்து இருக்கிறது. பெருமானார் வந்து தன்னுடைய ஜனாசாவுக்கு தொழுகை வைத்தால் அது எப்படிப்பட்ட பாக்கியம். பெருமானாரினுடைய கண்ணியத்திற்கும் அவருடைய பாதுகாப்புக்கும் அவர்கள் முக்கியம் கொடுத்தார்கள்.
அன்று இரவே மூத்தாங்கட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லாமலேயே அடக்கிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுநாள் அவருடைய கபரடிக்கு சென்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள். அல்லாஹும்ம இல்கி தல்ஹா வ அன்த தல்ஹக் வஹுவ யல்ஹக். யா அல்லாஹ், இந்த தல்ஹாவை நீ சிரித்தவனாக சந்திக்க வேண்டும், தல்ஹாவும் உன்னை சிரித்தவனாக சந்திக்க வேண்டும். இங்கு அமல்கள் முற்படுத்தவில்லை, பெருமானாருடைய கண்ணியம் தான் இங்கே முற்படுத்தப்படுகின்றது. மறுமைக்காக மறுமை நாள் எப்போது வரும் என்று கேட்டார்கள் ஒரு சஹாபி. அதற்காக நீங்கள் என்ன தங்கீகரியம் செய்திருக்கிறீர்கள்? யாரோ சொல்ல ஒன்றும் இல்லை, அல்லாஹ் ரசூலை நான் நேசிக்கிறேன். அல் மர்உ மாமன் அஹப்ப, யார் நேசிக்கிறீங்களோ அவங்களோட நாளைக்கு இருப்பீங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, இந்த ஹதீஸ் கிடைத்த பொழுது நாங்கள் அடைந்த மகிழ்ச்சியின் அளவிற்கு வரையே இல்லை என்று சொல்வார். ஆக நேசம்தான் பெருமானாரின் மீது உண்டான முஹப்பத்து தான் நம்முடைய ஈமானுடைய அடையாளமாக இருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், லௌலம் யகுன் முஅஜிஸத்துன் சிவ ஸஹாபதி லகஃபத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் மோஜிசாக்கள் இருக்கு, ஒரு மோஜிசாவும் இல்லை என்றா கூட சஹாபிகள் ஒன்றே போதும் பெருமானார் ஸல்லல்லாஹு கொண்டான அற்புதத்திற்கு அடையாளமாக அதைவிட போதும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறுவார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனார் அப்துல்லாஹி இப்னு உமர் அவர்களும் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் விளையாடி கொண்டிருப்பதில் சின்ன பிணக்கு ஏற்பட்டு விடுகிறது ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பிறகு. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அப்துல்லா இப்னு உமர் அவர்களிடம் சொல்லிட்டாங்க, நீங்க என்னுடைய தகப்பனாரின் சேவகர் தானே, உங்களுடைய தகப்பனார் என்னுடைய தகப்பனாரின் சேவகர் என்று சொல்லிட்டாங்க. பணியாள் என்ற அர்த்தம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு ஒரு ரோசம் வந்துடுச்சு. உடனே ரசூலுல்லாஹ் சிறுவராக இருக்கும்போது உடனே தன்னுடைய தந்தையிடம் போய், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உங்களை தன்னுடைய பாட்டனாரின் சேவகன் என்று சொல்லிட்டாங்க என்று சொல்றாங்க. அப்படியா சொன்னார். வேகமாக சென்றார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாவுடைய கரத்தை பிடிச்சிட்டு போனாங்க. ரவுலா ஷரீஃபில் நின்று, யா ரசூலல்லாஹ், நான் உங்களுடைய சேவகன் என்பதற்கு உங்களுடைய பேரனே சாட்சி, உங்களுடைய சேவகனாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். இதுதான் சத்திய சஹாபிகளுடைய பெருமானாரின் மீது வைத்த அன்பும் தன்னுடைய தன்னை விடவும் தன் உயிரை விடவும் தன்னுடைய பெற்றோர்களை விடவும் தன்னுடைய பிள்ளைகளை விடவும் எல்லாவற்றை விடவும் பெருமானாரின் மீது உண்டான கண்ணியம்தான் அவர்களை இந்த அளவிற்கு உயர்த்தியது. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய தந்தையின் எந்த அளவிற்கான உயர்ந்த அந்தஸ்தை அடைந்ததற்கு அமல்கள் அல்ல காரணம், என்னுடைய தந்தை பெருமானாரின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பும் பாச பிணைப்பும் தான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரத்திலே நடந்தது சொல்வாங்க, கடுமையான தாகம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் அருந்தினார்கள், எனக்கு தாகம் தணிந்தது என்றார். உஹது யுத்தத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தில் ஏறும் பொழுது லேசாக கால் சறுக்கி கீழே விழப்பார்த்தார்கள். எதேச்சையாக அதை பார்த்த தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உண்மையாகவே வலிக்க விழுந்துட்டாங்க. அனிச்சை செயலாக தன்னுடைய உதிரத்திலும் குதிரத்திலும் இரத்தத்திலும் நரம்புகளிலும் நாடி நரம்புகள் அனைத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தார். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மாணவியினுடைய வீட்டிற்கு சென்று தண்ணீர் குடிக்கும் போது தண்ணீர் குடிக்கக்கூடிய கோலையை உடைத்து விட்டார்கள். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு சின்ன கோபம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு ரொம்ப உரிமை கொடுத்துட்டாங்க, இருந்த ஒரு கலாசையும் உடைச்சு போட்டாங்களே. பெருமானாரிடம் வந்து முறையிட்டார்கள், யா ரசூலல்லாஹ், பிலால் ரலியல்லாஹு தஆலா இருந்த ஒரு கோலையும் உடைச்சிட்டாங்க, ரொம்ப கவனச்சிதறல் இருக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கவனச்சிதறல் இருக்கிறது உண்மைதான், அவருடைய கவனமெல்லாம் என் மீது தான் இருக்கு, என் மீது உண்டான கவனச்சிதறலில் தான் அதை உடைத்து விட்டார்கள். அதை நிரூபித்தார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா மரண படுக்கையிலுடைய மனைவிமார்கள் அழும்போது, ஏன் அழுவுறீங்க? நாளை என்னுடைய ஹபீபை நான் சந்திக்க இருக்கிறேன் என்று நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பிறகு மாணவி இல்லாத மதீனாவிலே இருக்க பிடிக்காமல் ஷாம் சென்றார்கள். கனவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் மதீனா பக்கமே வரலாங்கிறாங்க. வந்தார்கள். ஹசன் ஹுசைனுடைய வேண்டுதலுக்கேற்ப வாங்க சொல்லும் பொழுது வேண்டுதல் விடுத்தார்கள். எல்லாரும் சொன்னாங்க, அப்ப மறுத்துட்டாங்க. ஆனா அவங்க பேர பிள்ளைகள்லாம் சொல்லும் பொழுது பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதான் ஒலித்த பொழுது மதீனாவே குலுங்கியது. மாணவி தான் வந்துட்டாங்களோங்கிறது. பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய சத்தம் அவ்வளவு சிங்காரமாகவும் சிருங்காரமாகவும் இருக்கும். மதீனாவாகி திரண்டு வரலாற்றில் எழுதுகிறார்கள், கன்னி பெண்கள் வீதிக்கு வந்துட்டாங்க. இதுல மறைமுக செய்தி இருக்கு, கன்னி பெண்கள் வீதிக்கு வரமாட்டாங்கன்னு தெரியுது.
எப்பொழுதும் அதான் உரைக்கும் பொழுது அஷ்ஹத் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது பெருமானாரை பார்த்தவாறு சொல்வார்கள். அவ்வாறு சொல்லும் பொழுது அதுக்கு மேல் அவங்களால சொல்ல முடியல, மயக்கமுற்று கீழே விழுந்தார்கள். தெரிந்த சரித்திரம் தான். அப்படி உறைந்து போயிருந்தது அவருடைய ஊனிலும் உயிரிலும். அப்படி கலக்க வேண்டும், அதுதான் ஈமான் என்பதை உயிரோட்டமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மதீனாவுடைய மதீனத்தில் முஅல்லிம் என்று பெயரெடுத்த இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதீனாவிலே எந்த வாகனத்திலும் பயணிக்க மாட்டார்கள், காலணி கூட அடிக்க மாட்டார். ரசூலுல்லாஹ் நடந்த பாதையில் நான் செருப்பணிய மாட்டேன். அவர்கள் நடக்கக்கூடிய பாதையில் எந்த உயிரினங்களும் அசுத்தமும் செய்யாது. உயிரினங்களுக்கு அல்லாஹ் கட்டளை இருந்தான். இமாம் மாலிக் அவங்க போற இடம், இந்த இடத்தை அசுத்தம் பண்ணாதீங்கன்ட்டான். உயிரினங்களும் அதை விளங்கி வைத்திருந்தன. ஒரு ஃபத்வாவிற்கு ஹலீஃபாவுக்கு எதிராக இவர்கள் ஒரு ஃபத்வா கொடுக்கிறார்கள். நிர்பந்தமான முறையில் தலாக்கு சொன்னால் அது செல்லாது என்றார்கள். அதுதான் உண்மை. ஆனால் அதை எதிர்ப்பாளர்கள் ஹலீஃபா சிலர்கிட்ட வற்புறுத்தி நிர்பந்தமாக பைய செஞ்சிருக்காங்க, அதுக்காண்டி தான் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டி மாலிக் இமாம் அவர்களை ஹலீஃபா கசையடி கொடுத்தார். இதை தெரிஞ்சு ஹாரூன் ரஷீது நேராக வந்து அந்த ஹலீஃபா அவரிடம் மன்னிப்பு, கவர்னரிடம் மாலிக் இமாமிடம் மன்னிப்பு கேட்ட சொன்ன பொழுது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி திருப்பி நீங்க பழி வாங்குங்க, திருப்பி அடிங்க என்று ஹாரூன் ரஷீத் பாதுஷா கூறிய பொழுது, இல்லை நான் பழி வாங்க மாட்டேன், அவர் பெருமானாரின் குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் அடிக்கும் பொழுதே நான் அவரை மன்னித்து அவருக்காக நான் துவா செய்துட்டேன். என்னுடைய விசாரணைக்காக வேண்டி அவர் தாமதிக்கும் பொழுது ரசூலுல்லாவும் தாமதிப்பாங்க, ரசூலுல்லாவுடைய குடும்பத்தார்களை நான் அவமதித்ததாக ஆக மாட்டேன், ரசூலுடைய குடும்பத்தார்களை கூட தன்னை அடித்தவருக்கு கூட ரசூலுல்லாவுடைய குடும்பம் என்று நான் மன்னித்து விட்டேன் என்று இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறிய மாண்பை பார்க்கின்றோம். இவ்வளவு பிரியம் வைத்திருக்கின்ற நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியதையெல்லாம் நாம் விரும்புகின்றோம், சுர்மா இடுகின்றோம், தாடி வைக்கின்றோம், எல்லா சுன்னத்தையும் பின்பற்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலே என்னுடைய கண் குளிர்ச்சி இருக்கின்றது என்று சொல்லியிருக்காங்களே, காம சொல்லும்போது ஒரு சப்பு கூட இல்லையே. எதை குறித்து பெருமானார் கண் குளிர்ச்சி என்று சொன்னார்களோ அதை ஹயாத்தாக்க வேண்டும் என்பதை கூறி நினைவு செய்கின்ற நிறைவு செய்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தொடர்வோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.